தாவோ தே ஜிங். லாவோட்ஸுங்கிறவர் சீன அறிஞர். சீன அறிஞர் சீன மொழியில எழுதிய கவிதை தான் தாவோ தே ஜிங். இந்த கவிதையை தமிழ் மொழியில சி மணிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்கார். இருப்பதும் இல்லாதிருப்பதும் ஆகிய இரண்டு நிலைகளுக்குள் உள்ளடங்கியது வாழ்க்கை. இருப்பதுன்னா உண்டு, இல்லாதிருப்பதுன்னா இல்லை. அப்போ இருப்பதுங்கிறது பயன், உண்டுங்கிறது பயன் உள்ளதும், இல்லைங்கிறது பயன் இல்லைங்கிறதான் எல்லாருடைய கருத்தும். ஆனா லாவோட்ஸுடைய கருத்து என்ன, உண்டு இல்லை ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு பொருளை பயன்படுத்த முடியும். எந்த ஒன்றும் உருவாக வேண்டுமென்றால் உண்டும் வேண்டும் இல்லையும் வேண்டும் என்ற கருத்தை கூறுவது அவர் படைத்த இக்கவிதை. ஆரக்கால் 30 சக்கரத்தின் மையத்தில் இணைகின்றன. ஆரக்கால் சக்கரம் இருக்குது, அந்த சக்கரத்தினுடைய மையத்துல இந்த ஆரக்கால்கள் சக்கரத்தினுடைய மையத்துல இணைகிறது. ஆனால் சக்கரத்தின் பயன் அதன் காலி பகுதியால் கிடைக்கிறது. சக்கரம் சுழலணும். எப்படி சுழலுறதுன்னா வெற்றிடத்தை காற்றால் நிரப்பு. ஆரக்கால் இல்லாத பகுதி வெற்றிடமா இருக்குது. அந்த வெற்றிடத்தில் இருக்கக்கூடிய காற்று ஆரக்கால்கள்ல அழுந்தும் போதுதான் இந்த சக்கரம் சுழல்கிறது. இருப்பதும் ஆரக்கால்கள் இருப்பதும் இல்லாதிருப்பக்கூடிய வெற்றிடத்தில் இருக்கக்கூடிய காற்றும் ரெண்டும் சேர்ந்தான் இந்த சக்கரம் சுழல பயன்படுகிறது. பாண்டம் பாண்டமாக, பாண்டம்ங்கிறது பாத்திரம், களிமண் மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் மனையப்படுகிறது. ஆனால் பாண்டத்தின் பயன் அதன் காலி பகுதியால் கிடைக்கிறது. மண் பாத்திரம் செய்தாங்க, செய்யும்போது களிமண் செய்யும் போது அது வெளிப்புறத்துலதான் களிமண் இருக்குது, உள்பகுதி காலியா இருக்குது. உள்பகுதி காலியா இருக்கனாலதான் அதுல இப்ப சமையல் பண்ணுதாங்க, தண்ணி பிடிச்சு வைக்குதாங்க. இருப்பதும் வெளி ஓடு இருக்குது, உள்ள காலியா இருக்குது, ரெண்டும் சேரும் போதுதான் பானையை பயன்படுத்த முடியுது. வீட்டு சுவர்களில் வாயிலுக்காகவும் ஜன்னலுக்காகவும் வெற்று வெளியை விடுகிறோம். வீடு கட்டுதாங்க, வீடு கட்டும்போது சுவர் கட்டுதாங்க, சுவர் இருக்குது. அந்த வீட்டுக்குள்ள வசிக்கணும்னா காற்றும் வெளிச்சம் வேணும். அப்போ ஒரு பக்கத்துல ஜன்னல் விடுதாங்க. சுவர் இருக்குது, வெற்று வெளியா இருக்குது. இருப்பதும் இல்லாததும் சேரும் போதுதான் அந்த வீட்டுல காற்று வெளிச்சத்தோட சந்தோஷமா வசிக்க முடியும். ஆனால் வாயிலும் ஜன்னலும் வெற்று வெளி என்பதால் பயன்படுகின்றன. எனவே ஒரு பக்கம் இருத்தலின் பயன் கிடைக்கிறது, இன்னொரு பக்கம் இருத்தலின்மையை பயன்படுத்திக் கொள்கிறோம்.
தத்துவ கொள்கை. இல்லை என்பது வடிவத்தை வரையறை செய்கிறது. குடம் செய்ய மண் என்பது உண்டு, குடத்திற்குள்ளே வெற்றிடம் என்பது இல்லை. இந்த உண்டும் இல்லையும் சேர்வதால் தான் குடத்தில் நீரை நிரப்ப முடியும். வெற்றிடம் இல்லாத இடத்தில் நீரை நிரப்ப முடியாது. இவை முரண்களாக தெரிந்தாலும் இவை முரண்கள் அல்ல. அதை வலியுறுத்தவே இன்மையால் தான் நாம் பயனடைகிறோம் என்கிறார் கவிஞர். ஆரங்களை விட நடுவிலுள்ள வெற்றிடம் சக்கரம் சுழல உதவுகிறது. குடத்து ஓட்டினை விட உள்ளே இருக்கும் வெற்றிடமே பயன்படுகிறது. சுவர்களை விட வெற்றிடமாக இருக்கும் இடமே பயன்படுகிறது. ஆகவே இன்மை, இன்மைனா இல்லை, இல்லை என்று எதையும் புறக்கணிக்க வேண்டாம் என்பது லாவோட்சனுடைய கருத்து. எனவே ஒரு பொருளை உபயோகிக்கணும்னா இருப்பது இல்லாதது ரெண்டும் சேரும் போதுதான் அந்த பொருள் பயன்படுத்த முடியும்.